மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறன் கிட்ட வந்து வீரா வந்து ஆட்டோவை காணுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம், என்னால் முடியல, என்னால் எங்கள் அண்ணனையே வந்து திருப்பி வந்து மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஆட்டோ இருக்கிற வரைக்கும் எங்கள் அண்ணன் என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான உணர்வு இருந்துச்சு. இப்போ எங்கள் அண்ணன் என்னை விட்டு விலகி போன மாதிரியே இருக்குது, நீ உதவி செய்ய மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உதவி செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து ரெண்டு பேரும் வந்து மாதம் வந்து கிளம்புறாங்க. இங்கேயும் எங்கேயும் விசாரிக்கிறாங்க. முதல்ல ஆட்டோ வந்து எங்கே இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோ ஸ்டாண்டில் தான் வந்து விட்டுட்டு போயிருந்தோம். ஏன்னா வீட்டில் விட்டுட்டு போயிருந்தா எல்லாரும் வந்து நம்ம கல்யாண வேலையில் பிஸியாக இருக்கனால எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுனா ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தப்ப ஆட்டோ ஸ்டாண்டில் இல்லை. உடனே அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல எப்படி நான் ஆட்டோ காணா போச்சு, நம்ம ஏரியாவில் வந்து ஆட்டோ எடுக்கிற அளவுக்கு தைரியம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொருள்லாம் ஏற்கனவே ப்ரீவியஸாக வந்து காணா போயிருக்கா, அந்த காணா போன பொருள்லாம் வந்து யார் எடுப்பா, இவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லைண்ணே, இதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியல தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கண்ணே, ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணே, சென்டிமெண்ட்டுண்ணே, புரிஞ்சுக்கங்கண்ணே. இப்போ பாண்டியனா நினச்சி அந்த ஆட்டோவில் தானே வந்து எல்லாருமே வந்து அவங்க குடும்பமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பாண்டியனும் இல்லை ஆட்டோவும் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்பட மாட்டாங்களா, தயவு செஞ்சு சொல்லுங்கன்னொன்னே இந்த பேர்கிட்ட வந்து போய் பாருன்னு ஒரு ரவுடி பேரை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல ஒருத்தவங்க. சரி அவங்கள போய் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாமா, நிச்சயம் அவங்கள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி 2-3 பேர்கிட்ட வந்து இந்த நேரத்தில் இந்த ஆட்டோ இந்த இடத்துல வந்து கடந்து போச்சான்னு கேட்டுட்டு போப்பா, அப்போ தான் அவங்களால கண்டிப்பாக வந்து அவங்க தான் எடுத்தாங்க கண்டுபிடிக்க முடியும். சூப்பர் ஐடியா சொல்லியிருக்கீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லொக்கேஷனில் வந்து அந்த ரவுடி இருப்பாங்களே அவங்களுக்கு பக்கத்தில் வந்து இந்த தெருவில் வந்து இந்த மாதிரி அந்த ஆட்டோ நம்பர் வந்து போச்சாங்கிற மாதிரி 4-5 பேர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. தெரியலையே தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கண்ணே, இந்த இடத்துல இங்கே கடை வச்சுருக்கீங்க, ஒரு 10 மணி 11 மணி வாக்கில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க தம்பி. 11 மணி வாக்கில் வந்து கடையெல்லாம் திறந்து வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வேணால் சைக்கிளில் வந்து டீ விற்பாங்களே அவங்கள்ட்ட வேணால் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வேணால் தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யாருன்னு இருப்பா, நைட்டு தான் வருவாங்க, பகலில் எப்படின்னா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டோன்னே உடனே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் இந்த லொக்கேஷனில் வந்து டீ விற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இருங்க நானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. இது மாதிரி இந்த இடத்துல வந்து ஆட்டோ நம்பர் போனதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் தம்பி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே வீரா, அப்போனா அவங்க தான் ஆட்டோ வச்சுருக்காங்க, நீ அங்கே வந்து கடுப்பேற்றுற வேலைலாம் வச்சுக்கூடாது. நான் என்ன பண்ணேன், என்கிட்ட பேசுகிற மாதிரி அங்கே வந்து கலாட்டாலாம் பண்ணாத, காலில் உழுவாத குறையாக வந்து கேட்டு தான் வந்து வாங்கணும், பொருள் அவங்கக்கிட்டே இருக்குது, அவங்கக்கிட்ட சத்தம் போட்டு பேசணுன்னா பொருள் வந்து பார்த்துக்க பிரித்து ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க. சரி சரி அமைதியாக இருக்கேன், ஆனால் என் அமைதியும் ஓரளவுக்கு தான் இருக்குன்னொன்னே தயவு செஞ்சு அமைதியாக இருமா நான் பேசிக்கிறேன்னொன்னே அவங்கெல்லாம் கேரம் போர்டு வந்து விளாண்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா ஒரு சின்ன விஷயம், எங்கள் ஆட்டோ வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து இருந்துச்சு, ஆனால் இப்போ அதை காணும், அதான் உங்கள்கிட்ட இருக்குமான்னு கேட்டு போகலான்னு வந்தோம். ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணே எடுத்திருந்தா கொடுங்கண்ணே, சென்டிமெண்ட்டுண்ணே, பாண்டியன் ஆட்டோண்ணே. பாண்டியன் ஆட்டோன்னா எடுக்கக்கூடாதா, இல்லை நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா, ஒன்றை நான் ஆட்டோ வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறியான்னு அவங்க வந்து பேசுகிறாங்க. அண்ணா ஃபீல்டு ஒர்க்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம், நீங்கள் தான் இந்த நேரத்துலேருந்து எடுத்திருக்கீங்க, உங்கள் ஆள் தான் இவர் தான் எடுத்தாங்கன்னு எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கோம். தம்பி நீ வந்து நல்லா தான் ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்க, ஆனால் எனக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. எடுத்ததும் இல்லாமல் சென்டிமெண்ட் இருக்கா, நான் எடுத்த பொருளை எப்படியும் வந்து தரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்னடா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேரம் போர்டு விளாண்டுட்டு இருக்கிறத எட்டி ஒரு காலால் உதைக்கிறாங்க. அது 10 அடி தாண்டி போய் உழுவுது. ஏய் எங்கள் ஏரியாங்க வந்து எங்களே ஏதாவது பண்ணுறியா, அவ்வளோதான் உன்னை தொலைச்சி விடுவோம் தொலைச்சி, ஆனால் நான் கூட்டிகிட்டு போயிடுறேனே, அமைதியாக இருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், தம்பி பார்த்துக்க, நிச்சயம் ஆட்டோலாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், ஆனால் என்னென்ன இவங்கள்ட்டலாம் போய் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேரம் போர்டு வச்சு நம்ம விளாண்டுட்டு இருக்கோம், அதை உடைச்சதுக்கு நிச்சயம் ஆட்டோ வந்து இல்லாமல் ஆக்கிடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதுக்காகலாம் அதெல்லாம் பண்ண முடியாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பொண்ணுடா கோவப்பட்டுட்டா, இருந்தாலும் அவள் கோவப்படுறது அழகாக தானே இருக்குது, பரவாயில்ல வாழ்க்கையில் பொழைச்சிப்பா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம வீரா. என்னடா என்ன பிடிச்சி அங்கேருந்து இழுத்துட்டு வந்துட்ட, வேற என்ன பண்ணுங்கிற, இந்த ஆட்டத்தை வேற மாதிரி நான் அடிக்கிறேன், பாண்டியனோட தங்கச்சிடா, எங்கள் அண்ணன் எப்போதும் வந்து தைரியமாக இருக்க தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அவங்க வந்து ஆட்டோ எடுத்தாங்களே அவங்களோட குழந்தைய வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா ஃபோன் அடித்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, என்ன தம்பி சௌக்கியமா, என்ன பேச்செல்லாம் தினுசா வருது, உன் ஃபோன் நம்பர் தெரிஞ்ச எனக்கு உன் பொண்ணோட தான் நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை எங்கேருந்து எடுத்தியோ அதே இடத்துல சின்ன கீறல் கூட இல்லாமல் இருந்தால் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லும்போது சட்டுப்புட்டுன்னு வந்து அவங்க வந்து அலறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெலாம் ஃபோன் அடிச்சு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த ஆட்டோ எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கே எடுக்கணும், என்னென்ன நம்மளோட வரலாறுலேயே இதெல்லாம் கிடையாதானே, பரவாயில்ல பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ செய்யுங்க, சரிண்ணே இன்றைக்கி வித்தியாசமான ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க போல இருக்குது, ஆமாண்டா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோவை அந்த இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. எந்த இடத்துல ஸ்டாண்டில் இருக்கோ அதே இடத்துல ஆட்டோ இருக்குன்னு வீரா அந்த குழந்தையோட வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவர் வராங்க, சாவியை கொடுக்குறாங்க. சாவியை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களோட பொண்ணை அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காருக்கு பின்னாடி ஒரு 10-15 பேர் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. சரிடா நம்மள வந்து இது மாதிரி பண்ணால அவளுக்கு நம்ம ஸ்பெஷலாக செய்ய வேணாமா, வீராவை அமுச்சு வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. பக்கத்தில் ஜெயலட்சுமிலேருந்து எல்லாரும் பயப்படுறாங்க. வீராவோட அம்மா வீரா எப்படி இருந்தாலும் புத்திசாலித்தனமாக ஒரு 50-100 பேரை வந்து நிற்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம மாசா கெத்தாக இருக்க போது episode.